கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி உங்களுக்கு முடிக்கிறேன். குடும்ப வாழ்க்கையிலே மனைவி கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பது ஃபைனலாக சொல்லுகிறது. எப்படியும் உங்களிலும் அவனவன் தன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவிடத்தில் அன்பு கூற கடவன். மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்க கடவன். மனைவி தன்னோட கணவனிடத்தில் பயபக்தியாக இருக்கிறது இல்லை. சாப்பாடு கொண்டு வந்து தரையில் தள்ளி விடுறது, இந்த வன்டாம்பர் எடுத்துன்னு போய் வெய்யி அப்படின்றது, பசங்களை பிள்ளைகளுக்கு சொல்கிறது, அதை வன்டாம்பர் எடுத்துன்னு போய் சாப்பாடு வைன்றது. கணவன்கிட்ட இன்றைக்கு உலகத்தில் பார்க்கும்போது 90% அன்பு இல்லாத ஜனங்களாக இயேசு அன்பாகவே இருக்கிறார். God so loves, கடவுள் அன்பு கூர்ந்தார். அன்பு இல்லாதவன் தேவன் அறியான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், உங்களுடைய அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. இதை ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த மதிவேளை இந்த திருமண வசனங்களை குறித்து உங்களோடு கூட அநேக காரியங்களை அநேக வசனங்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களில் கணவன் மனைவிடத்தில், தாய் தகப்பன் குடும்பத்திலே, சபையிலே அன்பு கூற வேண்டும். அன்பு இல்லாத தேவன் அறியான். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமபரிக்கு சொன்னது போல உங்களுடைய அன்பு மாயமற்றதாக இருப்பதாக என்ற உலகத்தில் பார்க்கும்போது மாயமற்ற அன்பால் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.